புனித நிக்கோலாஸ் பிறந்தது அனட்டோலியாவில் உள்ள படாரா என்ற ஊரு. புனித நிக்கோலாஸ் பிறந்தது அனட்டோலியாவில் உள்ள படாரா என்ற ஊரு. கிறிஸ்துமஸ் தாத்தா என்பது இவருக்கு மக்கள் வைத்த பேரு. இவர் துருக்கியில் உள்ள மைராவில் திருமறை ஆயராக இருந்தார். இவர் துருக்கியில் உள்ள மைராவில் திருமறை ஆயராக இருந்தார். இந்த மறையாயர் இறை இயேசுவிற்கும் தன் இதய கதவை திறந்தார். கிறிஸ்து பிறப்பு வேளைகளில் ஏழைகளுக்கு பரிசு வழங்குவதே இவரின் சிறப்பு. கிறிஸ்து பிறப்பு வேளைகளில் ஏழைகளுக்கு பரிசு வழங்குவதே இவரின் சிறப்பு. இவரது பெயரைச் சொன்னால் நம் நினைவுக்கு வருவது கிறிஸ்து பிறப்பு. கிறிஸ்து பிறப்பு காலங்களில் ஏழைகளின் அவசிய தேவைக்கு ரகசியமாக கொடுப்பார் பரிசு. இவர் கிறிஸ்து பிறப்பு காலங்களில் ஏழைகளின் அவசிய தேவைக்கு ரகசியமாய் கொடுப்பார் பரிசு. அக்காலத்தில் இவர் குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கும் வழக்கம் ரொம்ப புதுசு. இவர் ஏழைகளுக்கு அவசியமானதை ரகசியமாக கொடுத்தார். இவர் ஏழைகளுக்கு அவசியமானதை ரகசியமாக கொடுத்தார். இவர் இந்த குணத்தை இறை இயேசுவின் இறை வார்த்தையிலிருந்துதான் எடுத்தார். இப்புனிதர் இறை வார்த்தையில் இருந்துதான் கொடை கொடுக்க படித்தார். இப்புனிதர் இறை வார்த்தையிலிருந்துதான் கொடை கொடுக்க படித்தார். இவர் பரிசு கொடுப்பதன் மூலம் கிறிஸ்தவத்துக்கு பெருமை சேர்க்க துடித்தார். இவரின் கொடை குணத்தால் ஏழைகளின் வீடு தேடி ஓசியிலே வந்தது ஆசி. இவரின் கொடை குணத்தால் ஏழைகளின் வீடு தேடி ஓசியிலே ஆசி வந்தது. அந்த ஆசி இந்த புனிதர் மூலம் இயேசு தந்தது. இவரின் கொடை குணத்தால் ஏழைகளின் வீடு தேடி ஓசியிலே ஆசி வந்தது. இந்த ஆசி இந்த புனிதர் மூலம் இயேசு தந்தது. இப்புனிதமான செயலுக்கு இப்புனிதரை இயக்கியது பரிசுத்த ஆவி. இப்புனிதமான செயலுக்கு இப்புனிதரை இயக்கியது பரிசுத்த ஆவி. உலகில் பரிசுத்த ஆவியிடம் பரிசு பெறாதவன் தான் பாவி. இப்புனிதமான செயலுக்கு இப்புனிதரை இயக்கியது பரிசுத்த ஆவி. உலகில் பரிசுத்த ஆவியிடம் பரிசு பெறாதவன் தான் பாவி. கிறிஸ்துமஸை கொண்டாட மக்கள் உடைக்கடைக்கு படையெடுப்பர். கிறிஸ்துமஸை கொண்டாட மக்கள் உடைக்கடைக்கு படையெடுப்பார். சிறுவர்களுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தாவும் கொடை கொடுப்பார்.
கிறிஸ்துமஸை கொண்டாட மக்கள் உடை கடைக்கு படையெடுப்பார். சிறுவர்களுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தாவும் கொடை கொடுப்பார். இப்புனிதர் இவ்வுலகை விட்டு கிபி 443 மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையவில்லை. இப்புனிதர் இவ்வுலகை விட்டு கிபி 443 மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையவில்லை. மக்கள் மனதில் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவின் மதிப்பும் குறையவில்லை. இப்புனிதர் இவ்வுலகை விட்டு கிபி 443 மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையவில்லை. மக்கள் மத்தியில் இந்த கிறிஸ்துமஸின் தாத்தாவின் மதிப்பும் குறையவில்லை. இத்தாலியில் உள்ள பாரி நகர தேவாலயத்தில் உள்ளது இவரின் புனித பொருள். இத்தாலியில் உள்ள பாரி நகர தேவாலயத்தில் உள்ளது இவர் உடலில் புனித பொருள். மண்ணில் பிறந்த இம்மனிதரை விண்ணராக புனிதராக்கியது கடவுளின் அருள். கொக்கோ கோலா நிறுவனத்தின் விளம்பர யுக்தியில் பிறந்தது கிறிஸ்துமஸ் தாத்தா உடை. கொக்கோ கோலா நிறுவனத்தின் விளம்பர யுக்தியில் பிறந்தது கிறிஸ்துமஸ் தாத்தா உடை. இப்போது கிறிஸ்துமஸ் தாத்தா தருகிறார் உடை கடைக்கும் கொடை. கிறிஸ்துமஸ் தாத்தாவிற்கு உடை கண்டுபிடித்தது கொக்கோ கோலாவின் விளம்பர யுக்தி. கிறிஸ்துமஸ் தாத்தாவிற்கு உடை கண்டுபிடித்தது கொக்கோ கோலா நிறுவனத்தின் விளம்பர யுக்தி. இதுதான் கொக்கோ கோலா விளம்பர யுக்திக்கு கிடைத்த வெற்றி. இதுதான் கிறிஸ்துமஸ் தாத்தா உடை வந்த கதை. இதுதான் கிறிஸ்துமஸ் தாத்தா உடை வந்த கதை. இதற்கும் கொக்கோ கோலா விளம்பரம்தான் போட்டது விதை. இதுதான் கிறிஸ்துமஸ் தாத்தா உடை வந்த கதை. இதற்கும் கொக்கோ கோலா விளம்பரம்தான் போட்டது விதை.